சார், இந்த தேர்தல் முடிவு எப்படி சார் இருக்கும்?
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்திய தேசத்தினுடைய தலைவிதியை யார் நிர்ணயிக்கின்ற தேர்தலாக நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அமைதியா இருங்கண்ணே.
10 ஆண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சியை தந்த மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி தான் மூன்றாம் முறையாக பிரதமராக வர வேண்டும் என்ற இந்தியா முழுக்க இருக்கின்ற பொதுமக்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள்
கொஞ்சம் கையை தூக்கணும், கண்ணு தெரிய மாட்டேங்குது. ரைட்.
என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே உறுதியாக மூன்றாம் முறையாக மாண்புமிகு பாரத பிரதமர் தான் இந்திய திருநாட்டுடைய பிரதமராக வருவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், முத முதல்ல சுயேட்சை சின்னத்தை ராமநாதபுரத்துல போட்டிடுறீங்க, உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி சார்?
என்னுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. உறுதியாக நான் வெற்றி பெறுவேன்.
சார், இப்போ நீங்க இங்க ஜனநாயக முறைப்படி வாக்கு செலுத்திட்டீங்க. இப்போ நீங்க ராமநாதபுரத்தை போயிட்டு அங்க வாக்குப்பதிவுலாம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறீங்களா சார்?
எஸ், நேர நான் ராமநாதபுரம் நாடாளுமன்றத்துக்கு தான் போகிறேன். 6 சட்டமன்றத்திலையும் பார்த்து வருவேன்.
இந்த முதன் முதலா இந்த மக்களவை தொகுதி தேர்தல் களம் காண்டது எப்படி சார் இருக்கு உங்களுக்கு?
இந்தியா முழுமைக்கும் நரேந்திர மோடியை மீண்டும் பிரதமராக அலை மக்களுடைய இதயபூர்வமான நல்லாதரவு தந்து கொண்டிருக்கிறது.
இல்ல, உங்கள் தனிப்பட்ட முறையில நீங்க உள்ளாட்சியை பார்த்திருக்கீங்க, சட்டமன்றம் பார்த்திருக்கீங்க, இந்த மக்களவை தொகுதி தேர்தலில் போட்டியிடுறதை எப்படி பாக்குறீங்க?
நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிட முடிவெடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உரிமைகளை மீட்டெடுக்கின்ற குழு எடுத்த முடிவு. அதன்படி நான் போட்டியிடுகின்றேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த தேர்தலுக்கு பிறகு அதிமுக பாத்தீங்கன்னா உங்ககிட்டயும் டிடிவி தினகரட்டையும் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார்?
உறுதியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக எங்கள் பக்கம்தான் வந்து சேரும். எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் அவர் எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை.
இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலில்
2026இல் மீண்டும் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சி உறுதியாக நாங்கள் அமைப்போம்.
சார், தொண்டர்களோட கட்சி இல்லாம, அதாவது தொண்டர்கள் இல்லாம வெறும் கான்ட்ராக்டர்காரர்கள் தான் இப்ப வந்து எடப்பாடி வந்து இந்த தேர்தலில் வேட்பாளரை நிறுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. உங்களுடைய கருத்து சார்?
நீங்களே சொல்லிட்டீங்க. திரு அண்ணாமலை, தமிழ் மாநிலத்துடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் திரு அண்ணாமலை சொன்னது 100க்கு 100% உண்மை.